என்ன யோசிக்கிறீங்க?
இல்ல, இந்த சுச்சுவேஷனுக்கு தனியா இருக்குங்காட்டி ஒரு பாட்டு தோணுது, பாடுட்டா?
பாட்டு பாடுறீங்களா?
ஆமா,
பாடுங்க பாடுங்க, உங்க குரலுக்கு அருமையா இருக்கும்.
மணியும் தாண்டி போயிட்டு இருக்குது, குரல் மாறத்தான் செய்ய.
ம் ம் ஆரம்பி ஆரம்பி.
பாட்டு பாடுட்டா? அட உனக்கு எனக்கு தான் பொருத்தம், இது எத்தனை கண்களுக்கு வருத்தம், நம் இருவருக்கும் உள்ள நெருக்கம், அட யாருக்கு இங்க கிடைக்கும்?
இது பாரு, அப்படி கிடைச்சு கூட நான் விட்டுருவியா? டேய் அழகா, இங்க பாருடா அழகு குஞ்சி, உன்னை நான் எப்ப மொத மொத பார்த்தேனோ அப்பவே என் நெஞ்ச கழட்டி நான் உங்ககிட்டே கொடுத்துட்டேன்டா.
எங்க காட்டு பார்க்கலாம்.
போடா, இந்த லொள்ளு தான் வேணாங்கிறது. வாய் இல்லைன்னா தோ அந்த நாய் உன்னை தூக்கிட்டு போயிருக்கும்.
சுந்தரி, உன்ன மாதிரி ஒரு பேர் அழகிய இந்த ஊருக்குள்ள நான் பார்த்ததே இல்ல. அப்படி ஒரு அழகி நீ.
டே டே சப்பவாயா, நிஜமாவும் நான் அழகா இருக்கேனா?
அட உண்மைதான் சொல்ற, உன் கண்ணிருக்கே கண்ணு, புது வீடு கட்டும் போது திருஷ்டி பொம்மை செஞ்சு வைப்பாங்கல்ல, அது மாதிரியே இருக்குது.
ஏண்டா டேய், உனக்கு எவ்வளவு ஏத்தம், என் கண்ணு அப்படியா இருக்கு?
சும்மா சொன்ன, இருந்தாலும் உன்ன மாதிரி ஒரு அழகிய இந்த ஊருக்குள்ள நான் பார்த்ததே இல்லை.
அப்படியா? ஆமா, என் மூக்கு எப்படி இருக்கு?
அதை என் வாயால எப்படி சொல்றது, இருந்தாலும் சொல்றேன்.
ம்
எங்க ஆயா ராகி வடை சுட ஒரு வடை அது மாதிரியே இருக்குது.
டேய் லொல்லுக்கு பிறந்தவனே, சரி சரி, இப்படி பேசி பேசிதான் நீ என் மனசை கவர்ந்துட்ட.
ஓ,
ஆமா, நீ எப்ப என் வீட்டுக்கு வருவ?
அதுக்குதான் சுந்தரி டைம் பார்த்துட்டு இருக்கிற, கிடைக்க மாட்டேங்குது. அடுத்த வாரம் நம்ம ஊரு மாரியம்மன் கோயிலே பூச்சாட்டுறாங்க, அதனால நீ இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமைய திருந்த ரெடி பண்ணு வந்துடுற.
டே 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 கருவ குஞ்சி, என் மனச நீ தாண்டா புரிஞ்சு வச்சிருக்க. நான் என்ன நினைச்சேனோ அது அப்படியே நீ சொல்ற. இத பாரு, கரெக்டா பத்து மணிக்கு வந்துடணும். என்ன?
அது என்ன பத்து மணி?
ஏ வளர்த்தி இல்லடா, அப்பதானே நான் உன்னை நல்லா கவனிக்க முடியும்.
ஓ, அப்படி வரையா நீ?
ம்
சுந்தரி, நீ சொன்னா அப்பீலே கிடையாது. இந்த அழகு சரியா பத்து மணிக்கெல்லாம் மணிக்கெல்லாம் போதுமா?
போதும் போதும். ஆமா, வரப்ப எனக்கு என்ன வாங்கிட்டு வருவ?
சும்மா வருவனா அங்க வந்து சொல்ற. ஆமா, இன்னைக்கு தனியா சந்திச்சுக்கிறமே, ஒன்னும் விசேஷம் இல்லையா?
ம் எனக்குமே உனக்கு கட்டு பிடிச்ச முத்தம் தரணும்னு ஆசை.
எங்க கூட?
ஆனா நீ இவ்வளவு ஹைட்டா இருக்கே, எத்த மாட்டேங்குது.
சரி, உன்ற லெவலுக்கே நான்
என்ன தனியா வேற வர சொல்லி இருக்கிறாளே.
ஏயா எலி குஞ்சி, என்னையா நீ அங்கேயும் நடந்துட்டு இருக்கிற, என்ன விஷயம்?
அது வந்து ஒண்ணுமில்ல சுந்தரி, என்ன வேற தனியா வர சொல்லிட்டியா, அதுதான் எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. ஆனா கையும் காலும் ஓடிக்கிட்டே தான் இருக்கு.
ஆ ஏயா நீ என்ன பார்க்க வந்திருக்கியே, எனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்க?
அதுவா நம்ம நாரோட்ல மெட்ராசுக்கார கடையில சலுசா கடலை மிட்டாய் வித்துட்டு இருந்துச்சு.
ம் ம்
அதுல ரெண்டு பாயிட்டு வாங்கிட்டு வந்திருக்கிற.
ம்
ஒண்ணு உனக்கு, இன்னொன்னு எனக்கு.
ஏண்டா கஞ்ச பிஸ்னாரி, ஒரு காதலியை பார்க்க வரப்போ ஒரு காதலன் இத கொண்டு வருவான், உனக்கு வெக்கமா இல்ல உனக்கு?
அப்பத்தாண்டி செல்லம் இனிப்பா இருக்கு.
இனிப்பா இருக்குமா? யோ நீ மட்டும் விரல்ல நிறைய மோதிரம் போட்டிருக்க, ரெண்டு செயின் போட்டிருக்கேன், எனக்கு ரெண்டு வளையல் வாங்கி தரக்கூடாது?
ஆசை தோசை அப்பள வடை. நான் அவ்வளவு சீக்கிரத்திட்ட யாருட்டு ஏமாற மாட்டேன். எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
டே ஓனா, நீ நல்லா விவரமா தான் இருக்க.
ஆமா, என்னை எதுக்கு வர சொன்ன தனியா?
ம் ஏண்டா இது கூட தெரியல? ஒரு வயசு பிள்ளை ஒரு வயசு பையனை எதுக்கு வர சொல்லுவா, எதுக்கு வர சொல்லுவா? எல்லாம் காதல் பண்ணத்தான். ஆமா அதெல்லாம் போட்டோம், எங்க உன் தலைவர் எங்க? அவனை ஆளே காணோம்.
அவரு எங்கேயோ போயிருப்பாரு, பேசிடுவோம்
சரி சரி, காதல் பண்ணதான் சொல்லிட்டேன், காதல் பண்ணலாமா?
பண்ணு.
இருடா, என்ன அவசரப்படுற? இது பாரு, நீ வாங்கிட்டு வந்து இந்த கடலை மிட்டாயி, இதை வச்சு நம்ம காதல் பண்ண போறோம். ஓகே இப்படி நம்ம நான் தான் ஃபர்ஸ்ட் உரிப்பேன். அடா நாசமா போனவனே, அதை தூக்கி உள்ள போடுற.
நின்னு இங்க வர்றது அதை ஆட்டை போட்டுனா
ஆ வாயப்போடு, கிட்ட வா, உன் பொக்க வாய காட்டு. என்ன இவன் வாயே திறக்க மாட்டேங்கிறான்.
இதுதான் காதலா?
சரி சரி, எனக்கு
உனக்கு வேணுமா?
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குது.
ஆ, இப்படிதான் காதல் பண்ணணும். ஆமா, இங்க வாட தங்கம், இங்க வா. ஆமா, நீ என்ன என் வீட்டுக்கே வர மாட்டேங்கிற?
வர்ற வர்ற அதுக்கு கால நேரமெல்லாம் வரணுமல்ல.
கால நேரம் கால
வேணா நம்ம ஊரு மாரியம்மன் பொங்கல் அன்னைக்கு வரட்டுமா?
ஐயோ, அப்பெல்லாம் வரக்கூடாது, ஃபுல்லா கூட்டமா இருக்கும், என் மானமே போயிரும். இது பாரு, நீ வரும்போது நைட்டு பதினோரு மணிக்கு வரணும், ஓகே?
அது என்ன பதினோரு மணிக்கு
ஏய் இங்க பாரு, அப்பதாண்டி தங்கம் உனக்கு நல்லா கொஞ்ச முடியும், சரியா? உன்னை நல்லா கவனிக்கணுமா வேண்டாமா?
வர்ற வந்து பின்னி எடுத்துடலாம்.
யாரு நீ? அதுக்குள்ள நீ மண்டையை போட்டுருவ. சரி சரி, இங்க பாரு, கரெக்டா பதினோரு மணிக்கு வந்த, ஓகே?
சுந்தரி, இன்னையோட நம்ம ஆட்டத்தை முடிக்க போகிறோம்.
ம் ம்
கோவாவில் செட்டில் ஆக போகிறோம்.
ஐயோ மாமா, அவகிட்ட எவ்வளோ பணம், எவ்வளோ நகை, அதெல்லாம் ஆட்டே போறதும் போதும் போதும்னு ஆயிடும். எங்க என்ன காணோம் அவனுங்கள? சரி சரி, அவன் வரா, நீ உள்ள போ, உள்ள போ, உள்ள போய் ஒளிஞ்சுக்கோ. ஓ, உள்ள போயா வந்துட்டான்.
ஆட பைத்தியக்காரன் அவனுங்க தாய் சுந்தரி, எதுக்கு அவனுக்கு வரானுங்க?
சுந்தரி, உள்ள இருக்கியா?
அவனுங்களை லாக் பண்ணு.
உனக்கு கண்ணு தெரியாது, நீ போ.
சுந்தரி, கனியே கனியமுதே, உன் இன்ப மலையை நனைய ஓடி வந்துள்ளேன். வந்து என்னை கட்டி அணை, கட்டி அணை, கட்டி அணை, கட்டி அணை, கட்டி அணை, கட்டி அணை.
ஐயோ ஐயோ ஐயோ, வாயா வா வா, உனக்காக நான் காத்துட்டு இருந்தேன். இதுதான் நான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன்.
நீ எதிர்பார்க்கவா மாட்ட?
ம்
சரி, உனக்கு ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கிற, என்னன்னு கண்டுபிடி பார்க்கலாம்.
ஐயோ இங்க பாரு, இந்த விளையாட்டெல்லாம் வேணாம், என்னன்னு சீக்கிரமா சொல்லு, அவன் வேற வந்துருவான்.
யாரு வந்துருவா?
யாரா? அதான் அது வந்து, ஐயோ அதான் என் அண்ணன் வந்துருவாரு சொன்னேன்.
ஓ, அப்படி சொல்றியா? உன்ன வரத்துக்குள்ள கணக்க கரெக்டா முடிச்சிடுற. கண்ணை மூடு,
கைய போடுறதா?
கண்ணை மூடுமா? டை ஜீபூம்பா, கண்ணை தொற.
அச்சோ, தங்க வளையலா?
ஆமா, உனக்காகவே வெளிநாட்டில இருந்து வாங்கிட்டு வந்த,
ம், கிழிச்ச. சரி சரி, ஐயோ உன் கையில போட்டு விட.
அதுக்கு தானே வந்திருக்கிற. மாட்டேனா சொல்லுவேன். சரி,
ஐயோ பாத்து, ஐயோ
ஆமா, விருந்து ரெடியா?
யோ இங்க பாரு, நீ வருவேங்கிறதுக்காக சிக்கன் மட்டன் எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
ஓ,
ஆனா அதுக்கு முன்னாடியே welcome drink அது கொடுக்கணுங்கிறதுக்காக நான் உனக்கு ஒரு ஸ்பெஷலா ஒரு சூப் பண்ணி வச்சிருக்கையா.
ஐயோயோ, ஓ, சரி சரி சரி.
ஆ, நீ நீ வந்து இங்கே இரு, நம்ம சூப்பு கொண்டு வரேன்.
ஆ right okay.
எங்கே போயிடாத.
நான் எங்கேயும் போக மாட்டேன், நீ வர வரைக்கும் இங்கதான் இருப்ப. ஐயோ சூப்பெல்லாம் வச்சிருக்கேன்னு சொல்றாளே, எப்படி இருக்க போதோ?
யோ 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 யோ, இந்த ஐயா சூப்பு ஆறி போச்சு.
ஆறி போச்சா? சுந்தரி, உங்க கையால சூப் என்ன விஷமே கொடுத்தாலும் நல்லாத்தான் இருக்கும்.
ம்
அட அட அட, சும்மா சொல்லக்கூடாது சுந்தரி, சூப்பு சும்மா சூப்பரா இருக்கு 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 இருக்கு.
ம் ம் யோ, மிச்சம் வைக்காம குடிக்கணும்.
ஆமா, ஏன் கண்ணெல்லாம் கட்டுது?
ம் சீ, உள்ள ஜெட்டி போட கூட மாட்டான் போல இவன். யோ, எங்க இவன்? எங்க என் புருஷங்காரன்? யோ மாமா, யோ அரவைக்காடு வண்டியா தூக்கிட்டு போடா.
வரணுமில்ல.
யாரு?
எப்படியோ ஒருத்தன் சாஞ்சிட்டான். அந்த ஓனா எப்படி சாய்க்க போறேன்னு தெரியல. எங்க இன்னும் வர்றதுக்கு இவ்வளவு லேட் லேட் ஆகுது? ஒருவேளை Dress கிடைக்கலையோ? என்ன இருந்தாலும் இன்னும் காணோம்.
ஐயோ மல்லிகைப்பூ வாசம் சுண்டி சுண்டி இழுக்குதே.
யோ யோ ஐயோ ஐயோ வாயா, உனக்கு நான் காத்துட்டே இருந்தேன். அம்மா ஏன் இவ்வளவு லேட்டா வர? ஐயோ உன் ஸ்டைலே வேறய்யா. இந்த மல்லிகைப்பூ வாசனை அப்படி சுண்டி இழுக்குது.
ஆமா, இந்த ஆசையா மோதிரம் கேட்டையெல்லாம் இந்த போட்டுக்க,
ம் என்ன இவ்வளவு பெருசா இருக்கு? ஐயோ ஐயோ, என் வாழ்க்கையிலே இந்த மாதிரி மோதிரம் நான் பார்த்ததே இல்லை.
பார்த்துக்குவே.
சரி, என் ராசா, என் தங்க குஞ்சி, என் பட்டு. ஆமா, என்ன சாப்பிட்ற? என்னடா மூஞ்சி மூஞ்சி பாக்குற? என்ன வேணும் தங்கம் உனக்கு?
ஏ ஏதோன்னு கூடு சாமி.
இட்லி வேணுமா? ஐயோ இங்க பாரு, நீ வருவேங்கிறதுக்காக நான் உனக்கு சிக்கன் பிரியாணி பண்ணி வச்சிருந்தேன். ஆனா நீ முத என் கையால நீ வந்து சூப்பு தான் குடிக்கணும்.
சுந்தரி,
என்னடா லவ் பண்றியா?
ஆமா லவ் பண்றுவோம்,
ஐயோ தாத்தா விடுங்க, சிச்சி என் அழகு குச்சி விடுறா. இங்க பாரு, நீ வெயிட் பண்ணு, நான் போய் உனக்கு சூப்பு கொண்டு வரேன்.
கொண்டு வா.
சி கையை விடுறா.
இங்க பாரு, உனக்காக நானே தயார் பண்ணது என் கையால. இந்த மிச்சம் வைக்காம குடிச்சிடணும்.
சுந்தரி, இப்ப இருக்கிற நிலையில விஷத்தையே கொடுத்தீனாலும் குடிச்சு போட்டு போய் சேர்ந்துடுவேன் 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 சேர்ந்துடுவேன்.
ஆ நீ குடி, இல்லைன்னா போய் சேர்ந்துருவ. எப்படி இருக்கு?
சுந்தரி, நீ எங்க இருக்க?
ஆ
எல்லாம் ரெண்டு ரெண்டா தெரியுது.
ஆ அப்படியே இரு, ஆறு ஆறா தெரியும். ஐயோ ஐயோ மாமா, பாத்து பாத்தியா, பாவம் எலும்பு உடைச்சிட போகுது. இந்த இழுக்கிறான். நானும் போய் எல்லாம் மூட்டை கட்டிட்டு வரேன். மாமா பாத்தியா எவ்வளவு நகை பாத்தியா?
ஏட்டி கீட்டியெல்லாம் ஆட்டை போட்டுமல்ல,
ம் நீ ஒரு வீணா போனவா, ஜெட்டி கூட விட்டு வைக்கல நீ.
அது விடுடா.
ஆ சரி சரி, நம்ம சொல்லி சொல்லி கிளம்பிடலாம்.
சொல்லு, ஓகே சொல்லு.
புதுப்பாளையம் மக்களே, நாங்க வந்து வேலை முடிந்து விட்டது. அதனாலே நாம் எங்க போறோம்?
கோபா.
நாங்க வெறும் கோவா போறோம். போய் அங்க செட்டில் ஆக போறோம். உங்க உதவிக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. போலாமா? Bye bye.
எங்க சுந்தரிய காணோம்? சூப் கொடுத்தாலே விருந்து போடாமையே போயிட்டாளே. டே அறிவே, இங்க என்னடா பண்ற? சட்டை கூட இல்லாம
அண்ணே, இது என்னன்னா இந்த கோலம்?
என்னடா? ஐயோ ஐயோ, போச்சே போச்சே. ஒரு பொம்பளைய நம்பி இந்த ஊரை ஏமாத்தி கூட கும்பல் ஓட்டு சம்பாரிச்சதெல்லாம் ஒரே நொடியில விட்டுட்டமே. புதுப்பழைய மக்களே, எங்களை பார்த்தாவது நீங்க தெரிஞ்சுக்குங்க. ஐயோ போச்சே போச்சே, எல்லாம் போச்சே, எல்லாம் போச்சு.
பொம்பளைங்க காதலத்தான் நம்பி விடாதே, நம்பி விடாதே. நம்பியதால் நொந்து மனம் நம்பி விடாதே, நம்பி விடாதே. அத்தான்னு சொல்லி இருப்பா ஆசைய காட்டி, அண்ணான்னு சொல்லி நடப்பா ஆளையும் மாத்தி. ஆம்பளை எல்லாம் அகிம்சா பாட்டி, பொம்பளை எல்லாம் தீவிர பாட்டி.